om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, என்னையே முழுவதுமாக நம்பியிருக்கும் என் செல்ல பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற போகிறதில்ல. உனக்கான வெற்றியை தருவதற்காக தானே என்னுடைய நெற்றியை தொட சொன்னேன். வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள்லையே நீ இழந்ததையும் எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் அடைய நினச்சதையும் கூட உன் கைகளில் கொடுக்க போகிறேன். நான் உன்னை காப்பாற்றுவேனோ இல்லையோ நினச்சி நினச்சி பயந்து கலங்கி நின்ற காலமெல்லாம் போதும். முதல்ல உன் மனசில் வரக்கூடிய இந்த எதிர்மறையான எண்ணத்தை தூக்கி போடு. நல்லது நடக்காதோ கேட்டது கிடைக்காதோ நீ பயப்படுறதே உனக்கான ஆபத்தாக முடிந்து விடுகிறதல்லவா? நீ இப்படி தப்பு தவற எதையாவது யோசிக்கும் போது அது ஏதாவது தவறில் கூட போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். நீ என் மேலே வச்சிருக்க பக்தியும் அன்பும் பாசமும் அதிகரிப்பதால் தானே உனக்கான நல்லதை நான் முடித்து கொடுக்க தயாராக இருக்கிறேன். உனக்கான நல்லது நடந்து நீ எனக்கு நன்றி சொல்ல போகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை. நீ எப்போதும் உன் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளோடு தானே வாழ்ந்துகிட்டு இருக்க. இந்த நிகழ்காலத்தில் நடக்கிறது எதுவுமே உன் மனசுக்கு பெருசாக படலை. ஆனால் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ. முதல்ல இந்த நிகழ்காலம் நல்லா இருந்தா நீ நிம்மதியாக வாழ்ந்தாதான் உனக்கான எதிர்காலம் சந்தோஷம் நிறைஞ்சதாக மாறும். உன் உடலுக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு என் செல்வமே. எதுவுமே சரியாக நடக்காம போயிட்டா என்னாகுமோன்னு தப்பு தப்பாக கற்பனை செய்ய வேண்டாம். நான் உன் கூட இருக்கிறேன்றதையே நீ அவ்வப்போது மறந்து விடுகிறாய்தானே. எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து நிற்பதால் என்ன செய்வதென ஒன்றும் புரியாமல் மனசுக்குள்ள பல கோபத்தோடும் தேவையில்லாத ஆக்ரோஷத்தோடும் தேவையில்லாத கஷ்டத்தோடும் கவலைகளோடும் வாழ்ந்துகிட்டு இருக்க. ஒவ்வொரு நாளும் உனக்கு புது புது அனுபவத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக நானும் பல விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நிச்சயமாக வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமையானது உனக்கான நல்ல நாளாக இருக்கும் என்ற நம்பி என்னுடைய இந்த வாக்கை முழுவதுமாக கேட்டு முடி. நீ என்னை நம்பி வந்துவிட்டாயல்லவா? இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். அதுதான் எனது கடமையும் கூட. நீ கலங்காம உன்னுடைய வேலைகளை செய்யி. தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி உன்னுடைய எல்லா துன்பங்கள்லேருந்தும் நான் தான் உன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். உனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் மிக பெரிய அளவில் வரவேண்டியதை தடுத்து நிறுத்தி உனக்கான சிறு துரும்பாக அமைச்சு கொடுத்தது நான் தான். இது மீண்டும் தொடராமல் இதுவும் இல்லாமல் போகும்படி எப்போதும் நீ சந்தோஷமாக வாழும்படி உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் என்னுடைய நெற்றியை தொட்டச் சொல்லி ஆசீர்வாதத்தையும் உனக்கு கொடுத்து விட்டேன் என் செல்வமே. இனிமே உன் கிட்ட இருந்து உன் வாயிலிருந்து எனக்கு வாழவே பிடிக்கலன்ற வார்த்தைகளை நான் கேட்கவே கூடாது. ஏன்னா உன் வாழ்க்கையை காப்பாற்ற தானே நான் இருக்கேன்.
உன் வாழ்க்கை இருண்டு போயிருந்தாலும் அதில் ஒளியேற்ற நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? எப்போதுமே உன் மனசுக்குள்ள நீ ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்க, குழம்பிக்கிட்டே இருக்க. அது எல்லாமே கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களாக மட்டும்தான் இருக்குது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. உன் எதிர்காலத்தை பற்றி முழுவதுமாக அறிந்தவன் உன் அப்பன் முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது உன் மனசு உன்னை பயமுறுத்துறதெல்லாம் நினச்சி நீ ஏன் கவலைப்படணும்? உன் எதிர்காலத்தை நீ கேட்டபடியே நான் உனக்கு பிரகாசமாக அமைச்சு தருவேன். உன் கஷ்டங்களை சொல்லி அழுகுவதற்கு கூட ஒருவரும் இல்லையே நினச்சி நீ கலங்க வேண்டாம். நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் எனக்கு எல்லாம் தெரியும். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருக்கக்கூடிய நானு உன் கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டு சரி செய்ய தயாராக இருக்கேன். அனைத்தையும் என் காலடியில் போட்டுவிடு என் செல்வமே. முதல்ல பிரார்த்தனை என்பது நம்பிக்கையோடு கூடியதாக இருக்க வேண்டும். நீ என்கிட்ட ஒரு பிரார்த்தனையை வைக்கும் போதே இது நடக்குமா நடக்காதான்ற ஒரு சின்ன சந்தேகம் வந்தாலும் அது உனக்கானதை நடக்க விடாமல் தடுத்துவிடும். முதல்ல உன் மன வலியை போக்கி உனக்கு வேதனை தரும் விஷயங்களை சரி செஞ்சு உன் துன்பத்தை போக்கி உனக்கான இன்பத்தை தருவதற்கு நான் தயாரான ஆளாக மாறிட்டேன். நீ ஒவ்வொரு முறை பிரார்த்திக்கும் போதும் நம்பிக்கையோடு நல்லது நடக்கும் என்ற எண்ணம் கொள். நிச்சயமாக நான் அதை உனக்கு விருப்பம் போலவே நிறைவேற்றி முடிச்சு கொடுப்பேன் என் செல்லமே. ஒரு கன்று எப்படி தன்னுடைய தாய் பசுவை தேடி ஓடி வந்து அணைத்து கொள்ளுமோ அப்படிதான் நீயும் என்னை நாடி வரும்போதெல்லாம் நான் உன்னை அணைச்சிக்க தயாராக இருக்கேன். உன் மனபாரத்தை யாரிடம் சொல்லுவோம் என தெரியாமல் தானே தவிக்கிறாய்? என்னிடம் இறக்கி வை. நீ பயப்படக்கூடிய அளவுக்கு எதுவும் தவறாக நடக்க நான் விட மாட்டேன். தினமும் என்னையே நாடி வந்த உன் தீராத பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து உனக்கான நல்லதை நான் முடிச்சு கொடுக்குறேன். அலட்சியமாக இருந்து விடாதே என் செல்வமே. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். எதையும் கடந்து போக கத்துக்கோ. பொய்யான இந்த உலகத்துல அன்பையும் நியாயத்தையும் நீ தேடிக்கிட்டே இருந்தினா உன் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிடும். அன்பை எதிர்பாரு, கிடைக்காட்டி பரவாயில்லன்னு கடந்து போக தயாராகு. எல்லா விஷயங்களும் நீதியா நியாயமா நேர்மையா நடக்கணும்னு தேடி ஓடிக்கொண்டே இருக்காதே என் செல்வமே. எங்கு என்ன கிடைக்குதோ என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு கடந்து போகக்கூட தயாரான ஆளாக நீ இரு. கிடைக்கும் வரைக்கும் தேடு, தேடி பார்க்குறதுல தப்பே இல்லை. நிச்சயமாக உனக்கானது எங்கே இருந்தாலும் அது உன்னை வந்தடையும் என நம்பிக்கொண்டு நம்பிக்கையோடு அடுத்து என்ன வேலையோ அதை செய்ய போய்விடு. நிச்சயமாக உனக்கானது எல்லாவற்றையும் நீ எதிர்பார்த்தது போலவே செய்து தர உன் அப்பன் முருகன் நான் தயாராகத்தான் இருக்கிறேன். உனக்கான விஷயங்களை நீ எதிர்பார்த்தது போலவே வெற்றிகரமாக முடிச்சு உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான வாழ்க்கையையும் அப்படியே முழுவதுமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே.
நேத்தைக்கு உனக்கு கஷ்டத்தை கொடுத்த நபர்களும் இல்லை, அவங்க கொடுத்த கஷ்டங்களும் இல்லாமல் போக போகுது. நீ தான் ஏதோ நடந்ததையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. உனக்கான நாள் வரப்போகுது. நீ எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என ஆசைப்பட்டாயோ அப்படியே உன் சிந்தனைப்படி உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் தரப்போகிறேன். பழைய கசப்புகளையும் கஷ்டங்களையும் அதை தந்த மனிதர்களையும் மறந்து கடந்து வந்துவிடு என் செல்வமே. எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னை உயர்த்தும் உன்னத சக்தி உனக்குள் தான் இருக்குது. நீ நலமாக வளமாக வாழ்வதற்கு எல்லா விஷயங்களையும் நான் செய்து முடிப்பேன். பல பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வை கொடுப்பேன் என் செல்வமே. நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே எல்லா பிரச்சனைகளும் தானாக காணாமல் ஓடி போய்விடும். உனக்கு என்ன வேணும்னு உன்னை விட எனக்கு தானே நன்றாக தெரியும். அதே போல் உனக்கும் தெரியும் தானே. அப்படி இருக்கும்போது வேறு யாரோ வந்து உனக்காக அதை செஞ்சு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காம எல்லாத்தையும் நீயே அடைவதற்கான வேலைகளை செய். உன் அப்பன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ மற்றவர்களும் எதையும் எதிர்பார்த்து போய் நிற்கும்படி நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ ஆசைப்பட்டதையும் அடைய நினைச்சதையும் நானே உனக்கு தருவேன். நீ பிறரிடம் எதிர்பார்த்து நின்றால் அது உனக்கு எளிதில் கிடைத்துவிடும் என மனக்கணக்கு போடாதே என் செல்வமே. உன்னுடைய முயற்சிக்கு ஏற்றாற் போல உனக்கான முன்னேற்றத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் தயாராகத்தான் இருக்கேன். உன்னை பற்றி எல்லாரும் நல்ல விதமாக தான் நினைக்கணும்னு நீ நினைக்க நம்ப வேணாம், எதிர்பார்க்கவும் வேணாம். யார் எப்படி வேண்டுமானாலும் உன்னை பற்றி நினச்சிக்கட்டும். நீ உன்னுடைய இயல்பான குணத்தில் மாறாமல் நீ நீயாகவே இருக்க பழகு. உன்னை படைச்ச எனக்கு எல்லாமே தெரியும். உன் மனசில் நீ எதை நினச்சி சங்கடப்படுறியோ அனைத்தையும் சரி செஞ்சு சகல சந்தோஷத்தையும் நான் உனக்கு தருவேன். உனக்கு உதவி செய்ய ஒருத்தரும் இல்லையே நினச்சி மனசுடைஞ்சு நிற்கதியாக நிற்க வேணுமே என யோசிக்க வேண்டாம். உன் கரங்களை இறுக பற்றி கொண்டிருக்கும் நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன் என நம்பு. தனியாக தவிக்கிறோமேன்னு யோசித்து வருத்தப்படாத. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னை துணையாய் இருந்து காப்பாற்றுவேன். எல்லாமே சுமூகமாக முடியும். நீ அமைதியாக இருப்பதால் தானே ஒவ்வொன்றும் அமைதியாகவே நடந்து வருகிறது. நீ அறியாமலேயே உனக்கான பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நான் தீர்த்து வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நீ அமைதியாக இருந்தினா எல்லாத்தையும் நான் உனக்கு சரியாய் சிறப்பாய் சந்தோஷமாய் நடத்தி முடிப்பேன். நீ எதிர்பார்த்ததே உன் கைகளில் வந்து சேரும்.